வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னா என்னோடய மாப்பிள்ளை தான் Pari contractor and electrical and plumbing work பண்ணுறாங்க. நீங்கள் ப அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள் இந்த க
உங்களுக்கு தேவைப்படுற ஒர்க்கு, அதாவது ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எல்லாம் தரமாக செய்து தர தருவாங்க. கண்டிப்பாக கண் நல்லா செய்வாங்க தொழில். நீங்கள் பார்த்து கா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அவர்களே. நல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்தாலே நல்ல தெளிவாக பண்ணி நல்லா பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பார்க்குற உறவுகள் யாருக்காவது நல்ல தேவைப்பட்டாலும் ஆனால் பீஸ் எல்லாமே கம்மி தான். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி சொல்லுங்கள் உறவுகளே. அவங்க ஒர்க்கு எப்படி இருக்குது, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, நல்ல தெளிவாக இருக்கும். நன்றாக வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணுங்கள் உறவுகளே. நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் இந்த மேலே கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கால் கான்டாக்ட் பண்ண பண்ணி அவங்கள்ட்ட பேசுங்க. ஃபீஸ் அவ்வளோமே கம்மியாக தான் இருக்கும்.